இனிய வணக்கம். நேற்று நடிகர் சூர்யா நடித்த, விஜயகுமாருடைய மகன் சூர்யா நடித்த கங்குவா திரைப்படம் வெளியிடப்பட்டிருக்கிறது, திரையிடப்பட்டிருக்கிறது. அந்த படத்தை பற்றி மிக மிக கடுமையான விமர்சனங்கள் விமர்சகர்களிடமிருந்து எழுந்திருக்கிறது. அது யதார்த்த நிலையா அல்லது உண்மைக்கு புறம்பான நிலையா என்பதை நம்மளால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்பது ஒரு யதார்த்தமான உண்மை. ஏன் அப்படி என்றால், 4 மணிக்கு தான் திரைப்படம் வெளியில் திரையிட போகிறாங்க. ஆனால் இந்த 4 மணிக்கே அதை பற்றிய எதிர்ப்பு விமர்சனத்தை சமூக வலைத்தளத்தில் எழுதுறாங்க. இது எந்த வகையில் நியாயம்னு தெரியல. படமே பார்க்காம ஒரு படத்தை பற்றி விமர்சனம் எழுதுறதுன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் இருக்கணும். அந்த படத்தை நடித்த கதாநாயகன் அவருக்கான எதிர்ப்பை காட்டுவதற்காக, அவர் வெற்றி பெற்றுவிடக்கூடாது, அந்த திரைப்படம் வெற்றி பெற்றுவிடக்கூடாது என்பதற்காக திட்டமிட்டு செயலாற்றக்கூடிய ஒரு கூட்டமாக தான் இருக்கும். இவ்வளவு நடிகர்கள் இருக்கும்போது ஏன் அவர் திட்டமிட்டு அது மாதிரி எதிர்ப்பை கிளப்பணும்னு கேட்டிங்கன்னா, நடிகர் சூர்யா தமிழக மக்களுக்காக, ஏழை எளிய மக்களுக்காக பல முன்னெடுப்புகளை எடுத்து செய்து கொண்டிருக்கிறார். அடக்க ஒடுக்கப்பட்ட மக்களை பற்றிய திரைப்படங்களை தயாரித்து வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். முன்னர் காலத்தில் என்ன நடந்தது, எப்படி நடந்தது என்பதை இப்ப திரைக்கு கொண்டு வந்து காட்டிக் கொண்டிருக்கிறார். கூடுதலாக ஏழை எளிய மக்களை, படிக்க முடியாத திறமை உள்ள மாணவர்களை தேர்ந்தெடுத்து ஒரு கல்வி அறக்கட்டளை 20 வருஷம் 25 வருஷமா இருக்கும்னு நினைக்கிறேன், தொடர்ந்து நடத்திட்டு இருக்காரு. அவருடைய தம்பி கார்த்திக் கூட விவசாயிகளுக்காக ஒரு மையம், உதவி மையம் அமைச்சு அதன் மூலயமா விவசாயிகளுக்கு உதவி பண்ணிட்டு இருக்காரு. இது மாதிரி அந்த குடும்பம் சிவகுமார் நடிகர் சிவகுமார் எம்ஜிஆர், சிவாஜி திரைப்படத்துறையில் கோலோச்சிய காலத்திலிருந்து சிவகுமாரும் அவர்களுடைய போட்டி போடாவிட்டாலும் தன்னுடைய குணசித்திர நடிப்பால், நடிப்பு திறமையால் இந்த திரையுலகில் உலா வந்திருக்கிறார். அவருடைய படங்களும் வெற்றி பெற்றிருக்கிறது என்பது யதார்த்தமான உண்மை. ஒரு தனிநபர் வெறுப்பை வைத்துக்கொண்டு அவர் ஆதிக்க சக்திகளுக்கு எதிராக இருக்கிறார், மக்களுக்காக கருத்துக்களை சொல்கிறார், அரசியல் கருத்துக்களை எதிர்க்க வேண்டியதை நடுநிலையோடு எதிர்க்கிறார், பாராட்ட வேண்டியதை நடுநிலையோடு பாராட்டுகிறார் என்ற ஆதங்கத்தில் அந்த திரைப்படத்தை தோல்வியடைய செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டே ஒரு கூட்டம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதுதான் யதார்த்தமான உண்மை நிலை. அதன் காரணமாக திரைப்படத்தை பார்க்கின்ற மாற்று நடிகர்களின் ரசிகர்களும் அவருடைய போட்டி, இது அதான் எது எதுல போட்டின்னு கிடையாது, எல்லாத்துலேயும் போட்டி. நீ எனக்கு பிடிச்ச நடிகனோட நீ என்ன பெரிய ஆளா, நீ போய் உன்னோட என் ஆளு தான் பெரிய ஆளு, அதனால உன்னை நான் வீழ்த்தணும் அப்படி சொல்லிட்டு எந்தவித புரோஜனமும் இல்லாத, நன்மை எது தீமை எது, யார் நாட்டுக்காக உழைக்கிறார்கள், யார் சமூகத்துக்காக உழைக்கிறார்கள், யார் சமூகத்துக்கு தொண்டு செய்கிறார்கள், தான் சம்பாதித்த பணத்தை முற்றிலுமாக அடக்கி ஒடுக்கி மேலும் மேலும் வந்து தன்னை வளர்த்துக் கொள்கிறார்களா, அதை மக்களுக்காக ஒரு பகுதியை செலவழிக்கிறார்களா, அப்படி யார் செலவழிக்கிறார்கள் என்று எந்தவித புரிதலும் இல்லாத, அதனால் பயன்படக்கூடிய மக்கள் கூட அதை வந்து கடுமையாக விமர்சனம் செய்திருப்பது வருத்தத்துக்குரியது. இது ஒரு திட்டமிட்ட நடந்த வன்முறையாக நான் நினைக்கிறேன். தனிப்பட்ட வன்முறையாக நினைக்கிறேன். ஏன்னா டிக்கெட்டை வந்து இதை மாதிரி விளம்பரம் பண்றோம் வந்து முத நாளே போய் முதல் காட்சிக்கே போய் படத்தை திரைப்படத்தில் வந்து அதை வந்து எப்படி சொல்ற ரிசர்வ் பண்ணிட்டு டிக்கெட்டை வந்து ரிசர்வ் பண்ணிட்டு அந்த டிக்கெட்டை வாங்கிட்டு போய் சிவகுமார் குடும்பத்தின் மீது உள்ள வெறுப்பின் காரணமாக அந்த எதிர்ப்புகளை பகிர்ந்திருப்பார்களோ என்ற எண்ணம் எனக்கு தோன்றுகிறது. இதை போல ஒரு கடுமையான விமர்சனம் உண்டான திரைப்படத்தை நான் வந்து எனக்கு நான் பார்த்தது இல்லைன்னு நினைக்கிறேன். நான் அவ்வளவு கடுமையான சூர்யா மீது அவ்வளவு கடுமையான விமர்சன கணைகளை வீசியுள்ளார்கள். அந்த படத்தை பற்றி அவ்வளவு அவதூறாக பேசியுள்ளார்கள். ஒரு திரைப்படம் வெளிவந்த முதல் நாளிலேயே அது மாதிரி ஒரு எதிர்ப்பை சந்திக்கிறது என்றால் அது திட்டமிட்ட சதிதான் என்பது என்னுடைய கருத்தாக நான் சொல்றேன். ஒரு ஆளை வந்து இதை இன்னொரு என்னன்னு கேட்டீங்கன்னா, பல பிரதான ஊடகங்கள் தொலைக்காட்சிகளே இதுக்கு வந்து இப்போ யூடியூப்ல தன்னுடைய வியூவர்ஸ் வேணுங்கிறதுக்காக சில பேர் எடுத்து போடுறாங்கிறது வேற. ஆனா ஒரு பிரபலமான தொலைக்காட்சி, செய்தி தொலைக்காட்சி, அந்த செய்தி தொலைக்காட்சியில் இதை வந்து ஒரு பெருசா விமர்சனம் பண்ணி இந்த படத்துல ஒண்ணுமே இல்லை, அது காது அடைக்குது, எல்லா திரையரங்கத்திலையும் வந்து முன்னே மாதிரி இப்போ வந்து படம் பார்க்க முடியாது, சைடில் ஸ்பீக்கர் வச்சு ஓரத்துலலாம் ஸ்பீக்கர் வச்சு அதன் மூலயமா அதிர்வுகளை ஏற்படுத்துறாங்க. இது உண்மைதான். இந்த ஒரு காரணத்துக்காக நான் திரைப்படத்தை போய் நான் வந்து இதில் பார்க்கறல, சினிமா கொட்டாயில போயிட்டு பார்க்கறது கிடையாது. ஏன்னா எனக்கு வந்து அது வந்து கொஞ்சம் வயது வந்து ஓடிவிட்ட காரணனால, என் மனைவிக்கு அது மாதிரி இருக்கனால இது எதிரொலிக்குது காதில், நம்மளால முழுசா படத்தை பார்க்க முடியல, தலைவலி வந்துருந்தனால நான் பார்க்கறது இல்லை. அது மாதிரி ஒரு நோயாளிகள் இப்போ நான் அப்படிதான் பார்த்தேன். நேற்று ஒரு 60 வயசு இருக்கும் ஒரு ஆள், அவன் வந்து கோன்னு கூச்சல் போடுறான். அதை வந்து இந்த செய்தி பிரதான செய்தி தொலைக்காட்சி அதை வந்து படமா எடுத்து வீடியோவா எடுத்து அதை வந்து நீ விமர்சன கருத்துன்னு ஒன்று வந்து போடுறாங்க. இது இந்த தொலைக்காட்சிகளுக்கு எப்படி கிடைச்ச, எவன் குடி எக்கேடு கட்டாலும் பரவாயில்ல, அவன் குடியே அழிஞ்சாலும் பரவாயில்ல, குடும்பமே அழிஞ்சாலும் பரவாயில்ல, நல்லது நாட்டில் நடக்கக்கூடாது என்ற வன்மமான ஒரு குணத்தோட அந்த செயல்படுற தொலைக்காட்சிகளும் அது மாதிரி இருக்கு. அவங்களோட குறிக்கோள் வந்து பணம் சம்பாதிக்கணும், அவ்வளவுதான். இவங்க எப்படி தொலைக்காட்சி நிறுவனம் சம்பாதிச்சாங்கலாம் கணக்கு கிடையாது. தன்னைத்தானே காவந்து பண்ணிக்கிறதுக்காக பல தொலைக்காட்சிகள் வந்து உருவாகியிருக்கு. தான் வந்து தவறான வழியில் சம்பாதித்த பணத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஒரு போர்வையை போத்திக்கிட்டு வாழறதுக்காக அப்படிலாம் ஒரு பல தொலைக்காட்சிகள் வந்து புதுசாக உருவாகியிருக்கு. அந்த பணமே உருவாக்கின பணமே தவறான வழியில் சம்பாதித்த பணங்கள் தான். அப்படிலாம் ஒரு தவறான வழியில் சம்பாதித்த பணத்தை வைத்து உருவாக்கப்பட்ட தொலைக்காட்சிகளில் ஒரு நடுநிலையான கருத்துக்களை வெளியிட வேண்டும். அதெல்லாமே வந்து ஒருத்தர் அழிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து மிகப்பெரிய தவறு. இதெல்லாம் வந்து நீங்க வந்து புரிஞ்சுக்கிட்டு இது யார் எதிர்க்கிறாங்க, இந்த திரைப்படத்தை யார் எதிர்க்கிறார்கள் அப்படிங்கறத நல்லா புரிஞ்சுக்கிட்டு நீங்க நடுநிலையோட அந்த திரைப்படத்தை பார்த்து, ஏன்னா இப்ப நேற்று முதல் காட்சி வந்து வெளியே திரையிடப்பட்ட உடனே கடுமையான எதிர்ப்பை சொல்லியிருக்காங்க. அது எப்படி சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியல. அது மாதிரி உங்க திரைப்படத்தை முதல் காட்சியில ஆரவாரத்தோட குந்திக்கிட்டு பார்க்கும்போது அதை மாதிரி சொல்ல முடியுமா? அந்த படத்துல அப்ப ஒண்ணுமே இல்லையா? அந்த படத்தை தூக்கி பொட்டியில போட்டு அடைச்சி போட வேண்டியதுதானா அப்படிங்கிறது பல கேள்விகள் வந்து என்கிட்ட வருது. இது மாதிரிதான் வந்து ஒரு அன்னக்கிளின்னு ஒரு திரைப்படம். அப்ப அது மாதிரிலாம் வந்து ஒரு எழுச்சி மக்கள்கிட்ட இது மாதிரிலாம் ஒரு அந்த எண்ணங்கள், தீய எண்ணங்கள், ஒருத்தர் ஒருத்தர் அழிக்கணுங்கிற எண்ணங்கள்லாம் அப்ப அதிகம் இல்லாத காலத்துல அன்னக்கிளின்னு ஒரு திரைப்படம் வந்துச்சு. அந்த திரைப்படம் வந்து உண்மையிலேயே தோல்வி அடைஞ்சது. தோல்வினா படுதோல்வி. அந்த படு தோல்வி அடைந்த படம் சிறிது காலத்திற்கு பிறகு எல்லா திரையரங்களையும் வந்து ஓஹோன்னு ஓடிச்சு. கட்டுக்கடங்காத கூட்டம், வசூலை குவித்தது. அது மாதிரி சம்பவங்கள்லாம் வந்து நடந்திருக்கு. உண்மையை மக்கள் இன்னும் வந்து புறக்கணிக்க கூடாது. நம்மளுடைய நண்பர்கள் யார், எதிரிகள் யார் என்பதை நீங்கள் தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து இங்க தமிழ்நாட்டில் இதை மாதிரி விமர்சனம் பண்ணிருக்காங்கன்னா இந்தியா முழுவதும் இந்த விமர்சனங்கள் எதிரொலிக்கும் என்பதில் மாற்று கருத்து. இது ஒரு பேன் இந்தியா படம், அதனால வந்து எதிரொலிக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. வந்து எனக்கு வந்து கிடைத்த தகவல் வந்து வெளிநாட்டில் வந்து இருக்கிறவங்களே இந்த படத்தை சிறப்பான படம்னு சான்று கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ எல்லாருமே வந்து நம்மளுடைய திறமை தெரியாம வெளிநாட்டில் இருக்கிற திறமை தான் பாராட்டுவோம். நம்ம உள்ள ஒரு ஆள் திறமையினால இருந்தால் அதை நம்ம பாராட்ட மாட்டோம். இருந்தாலும் வந்து அந்த வெளிநாட்டிலிருந்து சொந்த ஒரு விமர்சகர் இந்த படம் மிகவும் சிறப்பாக இருந்தது அப்படின்னு சொல்லி பாராட்டுருக்காரு. ஏன்னா அது ஒரு நாள் அங்கே முன்னாடியே வந்து ஒளிபரப்பாயிடும். அதனால வந்து நீங்கள்லாம் வந்து இந்த படத்தை போய் பாருங்க. நான் வந்து ஓடிடியில் ஓடிடும் போது தான் நான் வந்து இந்த படத்தை பார்ப்பேன். அப்போ பார்த்துட்டு என்னுடைய கருத்தை நான் வந்து சொல்றேன். இது மாதிரி இந்த அமரன் படமும் வந்து பல எதிர்நிலை கருத்துக்களை சந்தித்தது. இது சங்கி படங்கிற ஒரு முத்திரை குத்தப்பட்டுச்சு. அதை பற்றி அன்னைக்கு நான் வந்து சொல்லியிருந்தேன். இன்னைக்கு வந்து ஒரு சிறந்த நடிகரின், அப்படி நடிகர்னு சொல்றதை விட தான் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை பலருக்கும் இல்லாதவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும். நாட்டில் உள்ள கீழ்நிலையில் உள்ள மக்கள் கல்வித்துறையில் முன்னேற வேண்டும். விவசாயிகள் கடுமையான கஷ்டங்களை சந்தித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு தங்களால் இயன்ற உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு குடும்பத்திலிருந்து வந்த ஒரு கதாநாயகன் நடித்த படத்தை நான் அந்த படத்தை பார்த்த பிற்பாடு என்னுடைய கருத்தை நான் பதிவு செய்கிறேன். அனைவரும் சென்று படத்தை பார்த்து முடிவு செய்யுங்கள். எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்ற வள்ளுவரின் கூற்றுக்கு இணங்க நீங்க நேரடியாக பார்த்துட்டு உண்மை இருந்தனா உண்மையை விமர்சனம் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.